தோழர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் கேட்க இருப்பது என்எஸ்கே, அதாவது கலைவாணர் என்எஸ்கேவின் சொல்வன்மை எப்படி இருந்தது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு சமயம் எழுத்தாளர்கள் மாநாட்டில் பேசுவதற்காக கலைவாணர் அழைக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர் மேடையில் பேசும்போது ஒரு கேள்வியை எழுப்பினாராம். எழுத்தாளர்கள் தங்கள் பேனாவை எப்படிப்பட்ட மையை தொட்டு எழுதுகிறார்கள் தெரியுமா என்று கலைவாணர் அவர்கள் கேட்டதும் மக்கள் அனைவரும் பேனா மைதான், கருப்பு மை, நீல மை மற்றும் சிகப்பு மையாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்களாம். அப்படி இல்லை என்று கலைவாணர் அவர்கள் சொன்ன பதில், சிலர் பெருமையில் தொட்டு எழுதுகிறார்கள், வேறு சிலர் பொறாமையிலும் தொட்டு எழுதுகிறார்கள், சிலர் தற்பெருமையில் தொட்டு எழுதுகிறார்கள், சிலர் பழமையிலும் தொட்டு எழுதுகிறார்கள். ஆனால் தொடக்கூடாத மைகள் மடமை, கயமை, பொய்மை, வேற்றுமை, நன்மை செய்யக்கூடிய செம்மை, நேர்மை, புதுமை ஆகியவற்றை தொட்டு வாசகர்களின் நெஞ்சத்தை தொடும்படியாக எழுத வேண்டும். அவர்கள் நீக்க வேண்டிய மைகள் வறுமை, ஏழ்மை, கல்லாமை, மடமை, அறியாமை என்று என்எஸ்கே கலைவாணர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்.